சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழிநடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல கடந்த கார்த்திகை பௌர்ணமியிலிருந்து இனி வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் தொடர்ந்து பதினைந்து தினங்கள் குலதெய்வ வழிபாட்டு தியானம் செய்முறையை நாம பார்த்துட்டு வரோம். இந்த பயிற்சியை கண்டிப்பா ஆண் பெண் இருபாலரும் செய்யணும். பெண்கள் செய்யும் போது சீக்கிரமே அதற்குரிய பலன் கிடைக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த பயிற்சியை பௌர்ணமி நாள்ல முதல் நாள்ல மாலை நேரத்துல ஆரம்பிக்கணும். சில நேரம் பௌர்ணமி ரெண்டு நாள் வரும். அப்ப இரண்டு நாளுமே மாலை நேரத்துல இந்த பயிற்சியை செய்யணும். அதை தொடர்ந்து மூன்றாவது நாள்ல இருந்து காலையில குளிச்சு முடிச்சுட்டு ஆண் பெண் இருபாலர்களும் செய்யணும். இந்த பயிற்சி செய்ய மொத்தமே மூன்று நிமிடம் தான் வரும். இந்த மூன்று நிமிடம்ங்கிறது உங்க குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசியை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க எங்கேயோ குலதெய்வத்தை நாடி போய் சிரமப்படுறதை விட ஒவ்வொரு நாளுமே உங்க மனதுல குலதெய்வத்தை தியானிக்கும் போது அந்த குலதெய்வத்தினுடைய அருட்கடாட்சம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எங்கெங்கேயோலாம் போய் தீட்சை வாங்கி அந்த குருநாதர்களை நினைச்சு பயிற்சி செய்யறீங்க. பலன் கிடைக்கலன்னா குருநாதரையும் பயிற்சியும் மாத்துறீங்களே வெளிய உண்மையான நிலையை உணர மாட்டேங்கிறீங்க. பலன் கிடைக்கலங்கிறப்ப அந்த குருநாதரும் உன்னோட கர்ம வினை, நீ இப்படிதான் இருக்கணும், இதை ஏற்றுக்கொள் அப்படிங்கிறார். உண்மையிலேயே கர்ம வினைன்னு ஒன்று கிடையாது. அதை பற்றி நிறையா காணொலி வெளியிட்டிருக்கேன். இருந்தாலும் அடுத்த வாரத்துக்கு அப்புறம் திரும்பவும் அந்த கர்ம வினையை பற்றிய காணொலியை முழுமையாக வெளியிடுறேன். பயப்பட வேண்டாம். கண்டிப்பாக நான் சொல்கிறேன், இந்த முறையில் நீங்கள் பயிற்சியை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ நாம ஒன்பதாவது நாள் குலதெய்வ வழிபாட்டு தியானத்தை மேற்கொள்வோம். ஆதி முத்திரை இப்படி பிடிச்சுக்கிறோம். வலதுகை ஆள்காட்டி விரலால இடது மூக்கை மூடிக்கிறோம். நான் ஓம்னு சொல்றப்ப மூச்சை உள்ள இழுக்கணும். நான் ஸ்வக சொல்றப்ப மூச்சை வெளியில விடணும். மூலாதாரம் ஓம் ஸ்வக. சுவாதிஷ்டானம் ஓம் ஸ்வக. மணிப்பூரகம் ஓம் ஸ்வக.
அநாகதம். ஓம் ஸ்வஹ. விஷுத்தி. ஓம் ஸ்வஹ. ஆக்ஞா. ஓம் ஸ்வஹ. சகஸ்ராரம். ஓம் ஸ்வஹ. மெதுவா அப்படியே பயிற்சியை தளர்த்திக்கிறோம். கண்ணை மூடியே இருக்கும். இப்ப குலதெய்வத்தை மனதுல நல்லா தியானிச்சுக்கங்க. குலதெய்வம் தெரியலைன்னா கவலைப்பட வேண்டாம். உண்மையான குலதெய்வம்ங்கிறது யாருன்னா நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது தாத்தா பாட்டி தான். அம்மா அப்பா வழி தாத்தா பாட்டி, அதாவது அம்மா வழி தாத்தா பாட்டி, அப்பா வழி தாத்தா பாட்டி. அவங்க பேர் கூட தெரியணுங்கிற அவசியம் இல்லை. என்னுடைய பூட்டனே, என்னுடைய பூட்டியே, என்னுடைய கொள்ளு தாத்தாவே, என்னுடைய எள்ளு தாத்தாவே, அவங்கள அப்படியே மனதுல தியானிச்சு நீங்க வேண்டிக்கங்க. நிச்சயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கும். ஆரோக்கிய தடை, அதாவது தீராத நோயெல்லாம் நீங்கும். தொழில் தடை, பொருளாதார தடை நீங்கும். நல்ல தொழில் கிடைக்கும். வாரிசு தடை, திருமணம் ஆயிருந்தா குழந்தை சீக்கிரமே வந்துடும். திருமண தடை, திருமண தடையும் நீங்கும். நல்ல வாழ்க்கை துணை அமையும். அறிவு தடை, அறிவில்லாம இருக்கோம்னா அந்த நிலை மாறும், ஞானமே கிடைக்கும். இதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு எந்த தடை இருக்கிறதா நீங்க உணர்றீங்களோ அந்த தடை நீங்கணும்னு உங்க குலதெய்வத்திட்ட வேண்டிக்கங்க.
ஒன்பதாவது நாள் பயிற்சி நிறைவடைந்தது. நாளை பத்தாம் நாள் பயிற்சியில் சந்திப்போம். சந்தோஷம்.